ரியலான ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அர்த்தம், அதாவது உண்மையான நண்பனுக்கு அர்த்தம் வந்துட்டு நம்ம துவண்டு கிடக்கும்போது தூக்கி விடுறான் பாருங்க, அதாவது தோலை தட்டி கொடுக்குறான் பாருங்க, அவன் தாங்க சிறந்த நண்பன். அந்த மாதிரி சென்னை டீமுக்கு தற்போது அப்படி ஒரு நண்பன் தேவைங்க. அந்த ஒரு முடிவை வந்துட்டு அதாவது என்ன சொல்றது, இவர் எடுத்திருக்காரு நம்ம Pathirana என்றே சொல்லலாம். ஏன்னா அதாவது அடுத்து நடக்கிற மேட்ச் பஞ்சாபோட சிஎஸ்கே சண்டே மதியம் 3:30 மணிக்கு மோதுறாங்க. உச்சி வெயிலங்க. டெஃபினட்டாக வேர்வை சிந்தி நம்ம உழைச்சி வின் பண்ணலன்னா டெஃபினட்டாக என்னங்க சொல்கிறது, பெட்டில் படுக்க வச்சிருவாங்க. காரணம் அதுதான் நமக்கு பிளே ஆஃபோட வாழ்வாசாவா. எல்லாருமே மேலே போயிட்டாங்க, எல்எஸ்ஜி மேலே போயிட்டானுங்க, அண்டு எஸ்ஆர்ஹெச் மேலே போயிட்டாங்க, 12 12 பாயிண்ட்டு. அண்டு ஓவரால் பார்த்தீங்கன்னா கேகேஆர் அண்டு ஆர்ஆர் வந்துட்டு ஆல்ரெடி குவாலிஃபைடு. ஆனால் இங்கே தாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது. இன்னைக்கு மேட்ச் ரிசல்ட்டில் அதாவது ஒரு டீம் வின் பண்ணாங்கன்னா எம்ஐ கேகேஆர் மோதுறாங்க. எம்ஐ வின் பண்ணிட்டாங்கன்னா நம்ம பிபிகேஸோட அடுத்த மேட்ச்சில் தோத்தாலும் சிஎஸ்கே பிளே ஆஃப்ல வந்துட்டு உறுதி. என்ன ப்ரோ லுச்சாத்தனமாக பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க நான் லூஸு கிடையாது, ரியலாக தான் பேசுகிறேன். அதாவது நெட் ரன் ரேட்டை இப்போ கேகேஆர் எடுத்துக்கோங்க, எல்எஸ்ஜி எடுத்துக்கோங்க, அண்ட் எஸ்ஆர்ஹெச் எடுத்துக்கோங்க, நல்லா நீங்கள் நோட் பண்ணணும் ஓகேவா. சிஎஸ்கே தான் நெட் ரன் ரேட்டில் அதிகமாக இருக்காங்க, கிட்டத்தட்ட 700 கிட்ட இருக்காங்க. நம்மளை விட கேகேஆர் ஒரு 300 பாயிண்ட் அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு அவங்க எம்ஐயோட தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், ஏன்னா எம்ஐ சொந்த மண்ணில் மோதுறதுனால நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அந்த மேட்ச் ப்ரெடிக்ஷனும் ஜோதிட சிறுவன் அபிகானந்த் ஷார்ட்டாக கணிச்சிருக்காரு, நமக்கு சாதகமாக ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு கேகேஆர் ஒரு 20 ரன் 30 ரன் வித்தியாசத்தில் தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், சிஎஸ்கேவோட நெட் ரன் ரேட் ஈக்குவலாக வந்துருவாங்க. அப்போ அவங்களும் 12 பாயிண்ட் இருக்காங்களா, எல்எஜியும் 12 பாயிண்ட் இருக்காங்களா, எஸ்ஆர்ஹெச்சும் 12 பாயிண்ட் இருக்காங்களா. இவங்க 3 பேரையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ரன் ரேட் சிஎஸ்கேவுக்கு டாப்ல இருக்கு. நம்ம பிபிகேஸை வின் பண்ணும் பட்சத்தில் டாப் கீரை போட்டு செகண்ட் பிளேஸுக்கு போயிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால இன்னைக்கு எம்ஐ வின் பண்ணாங்கன்னா பிபிகேஸோட நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, பிளே ஆஃப் வாய்ப்பு இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது, பிரகாசமாக தான் இருக்கிறது ஓகேவா. அந்த ரீசனால் இன்னைக்கு சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் உயிர் எதிர்காலத்தில் நம்ம மும்பை கையில் தாங்க இருக்கு இன்னைக்கு பிரசன்ல ஓகேவா. ஓகே, எம்ஐ வந்துட்டு இன்னைக்கு கேகேஆரை பீட் பண்ணுவாங்களா, அடிச்சு காலி பண்ணுவாங்களா? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் பிரில்லியண்டா கணிச்சிருக்காருங்க. ஒழுங்கா சிஎஸ்கே ஜெயிச்சு வந்திருந்தாங்கன்னா அவன் வெங்கிட்ட நம்ம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் தேவையா? அதாவது பிச்சை எடுக்கிறதும் லேசுப்பட்ட விஷயம் இல்லைங்க. கோயிலில் உட்காரணும், நைட்லாம் வந்துட்டு மழை வந்தாலும் சரி வெயில் வந்தாலும் சரி ரோட்டில் தாங்க கிடக்கணும். அதனால பிச்சை எடுத்து பிழைக்கிறது வந்துட்டு லேசான விஷயம் கிடையாது. அதனால பிச்சை எடுக்கிறதுல தப்பு இல்லை. அதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க. சுச்சுவேஷன் அப்படி அமைஞ்சு போச்சு, இவன் ஜெயிக்கணும் அவன் ஜெயிக்கணும், அவன் தோக்கணும் இவன் தோக்கணும், அந்த மாதிரி அமைச்சு விட்டு விட்டாங்கன்னு வைங்களேன். ஓகேங்க, இப்போ டைரெக்டாக வந்துட்டு ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். டுடே வந்துட்டு வெள்ளிக்கிழமை, அதாவது சந்திரனுக்கு மிகப்பெரிய பகைங்க. சந்திரனோட அதிபதியிலே, அதாவது கடகராசி சந்திரன் அதிபதியில தான் இவர் ஹர்திக் பாண்டியா இருக்காரு. ஆரம்பமே அவசகுணம் பாருங்க. அதனால அவர் எது தொட்டாலும் இன்னைக்கு பீடையாக தான் முடியும். பட் மற்ற பிளேயர்கள் கம்பேர் பண்ணும்போது எல்லாம் கொஞ்சம் பெர்ஃபெக்டாக அங்கே அங்கே இருக்காங்க என்றே சொல்லாங்க எம்ஐ டீமில். ஆனால் கேகேஆர் டீமில் வந்துட்டு எல்லாருமே நச்சு கச்சி நச்சுன்னு பெர்ஃபெக்டாக இருக்காங்க. மேக்னெட் போய் பொருந்தும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொருந்துறாங்க என்றே சொல்லாங்க.
பட் இன்னைக்கு வந்துட்டு கேகேஆருக்கு வின் பண்ணவே வாய்ப்பு இருக்கிறதாமா. ஏன்னா வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு சாதகமாக ஜாதகம் வந்துட்டு இருக்கிறதாமா. ஏன்னா கேப்டனே சந்திரனில் இருக்கிறதுனால மிகப்பெரிய பகையாக இருக்காரு எம்ஐ டீம். ஓகேவா? ஆனால் என்ன ஒரு ப்ளஸ்னா இவர் கடகராசியா, கடகராசி என்பது அதாவது ஹர்திக் பாண்டியா கடகராசி, கடகராசி என்பது பெண் ராசி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்துட்டு பெண்களுக்கு ஆப்டான நாள். ஓகேவா? நம்ம ரெட் படத்தில் ஒரு சாங் இருக்கு இல்லையா, பசியணி தூண்டி விட்டு பந்திக்கு வர சொல்லிட்டு இலைகளை மூடி ஓடிறியே. அதாவது ஒரு பெண்ணு வந்துட்டு ஆணை பசிக்கு தூண்டி இழுக்கிறா, அந்த ஆண் போறான், ஆனால் ஏமாத்திட்டு இலையை மூடிட்டு ஓடிடுறா. ஓகேவா? இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். அந்த மாதிரி இவர் பெண் ராசியாக இருக்கிறதுனால இவர் ஸ்ரேயஸ் ஐயர் தனுஷ் ராசி, ஆண் ராசி. அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பெண்ணுக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் அந்த ஆண் ராசியாக இருக்கும் ஸ்ரேயஸ் ஐயரை ஹர்திக் பாண்டியா ஏமாத்த அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஹர்திக் பாண்டியா மினிமம் 25 ரன் ஸ்கோர் பண்ணணும், ஒரு விக்கெட் எடுக்கணும். இந்த ஃபார்முலா நடந்தால் எம்ஐ வின் பண்ணுவாங்களாமா, இல்லாட்டினா சோழிக்கு பீச்சைக்காக ஆயிருமாமா, இவங்க வந்துட்டு கேகேஆர் வின் பண்ணிடுவாங்களாமா. இதுதான் டைரக்ட் ப்ரெடிக்ஷன். அதனால இன்னைக்கு கேகேஆர் வின் பண்ணாங்கன்னா நமக்கு பிளே ஆஃப் ரொம்ப மங்கிருங்க. பட் இன்னைக்கு எம்ஐ வின் பண்ணாங்கன்னா பிளே ஆஃப் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் பிரகாசமாக கூடும். பஞ்சாப்போட தோத்தாலும் பிரகாசமாக கூடும். ஓகேவா? அதனால பிள்ளையார் கோயிலில் தேங்காயை உடச்சிக்கிட்டு அவங்க அவங்களுக்கு என்ன மதம் தோணுதோ அதை நினச்சிக்கிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகேவா? இன்னைக்கு எம்ஐ வின் பண்ணணும். ஃபைனலாக வந்துட்டு நம்ம பத்ரானா T20 world cup வந்துட்டு ஆரம்பிக்க போகிறாங்க. ஜூன் 1 அமெரிக்காவில் நடக்குது. அதனால இந்த விசா பிரச்சனை இருக்குது. பத்ரானாவையும் தீக்ஷனாவையும் வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் டெஃபினட்டாக இந்த சூழலில் வந்துட்டு நான் சென்னை டீமை விட்டு வரமாட்டேன். ஏன்னா பிளே ஆஃப் வந்துட்டு நெருங்கிருச்சு. வாழ்வாசாவா இந்த நேரத்தில் நான் சிஎஸ்கே டீமில் தான் இருப்பேன். விசா வந்து எடுக்க வரேன், அதில் எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். ஆனால் CSK PBKS match Sunday complete ஆகுது இல்லையா, அந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு தான் என்னால் வர முடியும்னு Pathirana வந்துட்டு திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. இந்த நிலையில் அதாவது தோள் கொடுப்பான் தோளுங்கிற மாதிரி பத்ரானாவும் கிளீசனும் பிளேயிங் லெவலில் இருக்க போகிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பஞ்சாப்க்கு எதிராக டெஃபினட்டாக பஞ்சாமிர்தம் பண்ண போகிறோம் என்றே சொல்லலாம். அதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே ஹாப்பியாக இருங்க. ஓகே.